ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பொரி வறுக்க போகிறோம், காரப்பொரி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது பொரி, கருவேப்பிலை, வரமிளகாய், மஞ்சத்தூள், ஒரு 2 கட்டி பூண்டை வந்து இப்படி தட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் வாணலியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிந்தழை, இப்போ ஒரு 5 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ தட்டி வச்சுருக்க பூண்டு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக இத்தினோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி பொரியில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நல்லா வணக்கணும். இப்போ பூண்டு நல்லா வதங்கிருச்சு, நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரி போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பொரி கொட்டிக்கலாம். இப்போ பொரி நல்லா சூடு போகிற கிளறிக்கணும். இப்போ பொரி பாருங்க நல்லா கிளறிட்டேன். ஸ்லிம்லேயே வச்சு நல்லா பொரி சூடாகிற வரைக்கும் நல்லா கிளறணும். இப்போ பொரி பாருங்க நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம காரப்பொரி ரெடி. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூடாக காப்பியோட காரப்பொரியோட செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நம்ம காரப்பொரி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக பூண்டோடு வச்சு சாப்பிடவும் பொரி சூப்பராக செமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.